இப்போ இந்த கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில் நான் ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது எப்படி ஒரு இன்வெஸ்டர் வந்து பிடிக்கிறது?
ஜென்ரலாக வந்து நாமினல் ஜிடிபி என்ன இருக்கோ அந்த பர்சன்டேஜ் நம்ம எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அடுத்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா வந்து ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபேவரபுளா ஒர்க் பண்ணக்கூடிய இது இருக்கு. ஒன்று வந்து டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கு, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்திய ருப்பீஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சார்,
ஸோ அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மைண்ட் லெவலில் அவங்க வந்து பத்து பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கணும் sir. Ten to fifteen percent அந்த ரேஞ்ச் வச்சு அவங்க கிட்ட ஏற்கனவே இந்தியாவில் வந்து ஒரு அசெட் இருக்கும். அந்த அசெட்டை ஏற்கனவே வித்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அந்த என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல இருக்கிறத சேல் டீடு காமிச்சு அந்த என்ஆர்ஓல இருந்து என்ஆர்ஐக்கு கொண்டு வந்துட்டு அவங்க எல்லாரும் ரீபேட்ரியேட் பண்ணணும்னு பாக்குறாங்க. இப்படி ரீபேட்ரியேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது திருப்பி டாலரா கொண்டு போயிடுது. இந்த மாதிரி ஒரு டாலரா கொண்டு போயிட்டு டாலர்ல கொண்டு வரும்போது திருப்பி நம்ம நம்ம ரெடீம் பண்றது, பர்ச்சேஸ் பண்றது, ரெடீம் பண்றது எல்லாமே வந்து we are doing it in U S dollar டேர்ம்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அந்த ஒரு சேவிங்ஸும் அவங்களுக்கு கிடைக்குது.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் சோட்டி எஸ்ஐபி அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் ஒன்று இருக்குது. ஸோ இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்தே நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா மினிமம் ப்ரைஸ் அப்படின்றது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஜென்ரலாக சோட்டி எஸ்ஐபினால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு செபி வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க எக்ஸ்ட்ராவா. அதாவது ஒரு tier three city, tier four city, ஏதாவது ஒரு கிராமத்தில் போய் நீங்கள் வந்து ஒரு சோட்டி எஸ்ஐபி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு முப்பத்தாறு மாதத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா செபி வந்து எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்சென்டிவாக ஒரு நூறுரூவா வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, அந்த மாதிரி பண்ணது தான் Chhoti S I P. So that financial inclusion வரும். அதே மாதிரி ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. For example State Bank of இந்தியாவில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு பிரான்ச் இருக்குன்னா அவங்களையும் அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் அந்த சோட்டி எஸ்ஐபி உள்ள கொண்டு வந்துச்சு. ஆனால் கிஃப்ட் சிட்டி பொறுத்தளவுக்கு கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப கிளியர் சார். ஜென்ரலாக வந்து என்ன பண்ணுறாங்க, எங்கே பணம் வரும், எங்கே பெருசாக வரும். ஸோ இவங்க அந்த மாதிரி சோட்டி எஸ்ஐபி மாதிரி இங்கே சோட்டி கிஃப்ட் சிட்டிலாம் கொண்டு வரல. இன்பவுண்டுக்கு இன்பவுண்டை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர். ஆனால் இதில் கொஞ்சம் இன்னோவேஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்ன இன்னோவேஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட் அ டைம்ல எல்லா பணமும் வரணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த முதல் சொன்ன கேட்டகரி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா முதல் முதல்ல அப்ரூவல் வாங்கும் போது அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு கூட நீங்கள் போடலாம். அதாவது அந்த one lakh fifty thousand dollars கமிட்மெண்ட்டை you can give it in twelve செக்ஸுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னோவேஷன்லாம் ஒரு சில மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கு. பட் ஆனால் முக்கால்வாசி இந்த பிஎம்எஸ் வந்து ஏஎஃப் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து சிங்கிள் செக்ல one lakh fifty thousand dollars கொண்டு வந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். அங்கே சோட்டி எஸ்ஐபி மாதிரி கிடையாது.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரையும் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக செவன் இயர்ஸ் ப்ளஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா. இப்போ இந்த கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில் நான் ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது எப்படி ஒரு இன்வெஸ்டர் வந்து பிடிக்கிறது, அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது இல்லையா? இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதே நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான். இப்போ கிஃப்ட் சிட்டியில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து தோராயமாக ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள்.
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்திய மார்க்கெட் சி அண்டர்லைங் அசெட் வந்து இந்திய மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறாங்க அப்படின்னீங்கன்னா ஜென்ரலாக வந்து நாமினல் ஜிடிபி என்ன இருக்கோ அந்த பர்சன்டேஜ் நம்ம எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. நாமினல் ஜிடிபினா என்ன? ஒரு ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இருக்கு, இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு நீங்க சொன்ன ரேஞ்சில் பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் யார் இன்வெஸ்ட் பண்ணுறா? ஃபாரினர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே ஃபாரினர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு பெரிய ட்ராபேக் இருக்கு. அது என்ன ட்ராபேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரன்சி டெப்ரிசியேஷன். இப்போ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய ரூபாய் வந்து ஆன் அன் ஆவரேஜ் மூணுலேருந்து நாலு பர்சன்ட் வந்து டெப்ரிசியேஷன் ஆயிருக்கு. Three to four percent depreciate ஆயிருக்கு. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி பார்க்கலாமே. அப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா ஒரு டாலர் அப்படிங்கிறது இந்திய ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா ஒரு டாலர் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா கொடுத்தாதான் உங்களுக்கு ஒரு டாலர் கிடைக்கும். அது நடுவில் தொண்ணூறு ரூபா வரைக்கும் போச்சு. ஸோ அப்படி இருக்கும் போது யார் யாரெல்லாம் ஃபாரின்ல இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ இதையும் அவங்க பேக் ஆஃப் the மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். டுவெல் பர்சன்ட் வருதுன்னா அது டுவெல் பர்சன்ட் இந்தியாவுடைய ரிட்டர்ன்ஸு, அதுலேருந்து கரன்சியோட அப்ரிசியேஷன் ஆர் டெப்ரிசியேஷனை ஆட் பண்ணணும். சார், இந்தியா கரன்சி வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்ரிஷியேட் ஆயிருக்கு. எப்போ அப்ரிஷியேட் ஆயிருக்குன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணு நாலு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போச்சு ஒரு டாலர். அது வந்து என்ன ஆச்சுன்னா அப்படியே டென் பர்சன்ட் கீழே இறங்கி அதே டாலர் வந்து நாற்பது ரூபாய்க்கு கிடைச்சது. ஸோ அந்த டைம்ல வந்து கரன்சி வந்து ஃப்ளக்சுவேட் ஆச்சு. இன்னைக்கு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருப்பியும் அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஏன் இந்த சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ரம்ப்போட டேரிஃப்ஸ், இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற இன்ஃப்ளேஷன் ரேட், இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற டெட் ப்ராப்ளம் சொல்றோம். அந்த டெட் ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் டாலர்ஸ்ன்னு சொல்றோம். யூஎஸ் டெட் கிளாக் டாட் ஓஆர்ஜின்னு ஒன்று இருக்குது, அது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்கலாம். அதை போய் அவங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்காவுடைய இதில் வந்து எவ்வளோ டெட் இருக்குன்னு. ஸோ இப்படி இருக்கும் போது அடுத்த அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபேவரபுளாக ஒர்க் பண்ணக்கூடிய இது இருக்குது. ஒன்று வந்து டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய டாலர் இந்திய ருப்பீஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சார்,
ஸோ அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மைண்ட் லெவலில் அவங்க வந்து பத்து பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கணும் sir. Ten to fifteen percent அந்த ரேஞ்ச் வச்சுக்கணும்
கிஃப்ட் சிட்டி கம்பீட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துபாய், சிங்கப்பூர், நியூயார்க், லண்டன் அந்த மாதிரியான பெரிய சிட்டிஸை வந்து கம்பீட் பண்ணுது. குறிப்பாக வந்து இப்போ அந்த சிட்டிஸ் எல்லாமே வந்து ஒரு பிஸ்னஸ் ஹப்பாக இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு மாடலில் வந்து குஜராத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் சிட்டியை, ஒரு ஸ்மார்ட் சிட்டியை வந்து கட்டமைக்கணும் அப்படின்றது தான் இந்த கிஃப்ட் சிட்டியோடைய நோக்கம். அதனால என்ஆர்ஐஸ் உடைய ஃபண்ட் வந்து இங்கே வந்தது அப்படின்னா நமக்கு அது டாலரில் வரும்போது நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றது தான் இதோடைய கான்செப்டாக இருக்குது. பட் ஆனால் ரியல் டேர்ம்ஸ் வந்து எந்த ஒர்க்கு நடந்த மாதிரி தெரியலையே, எப்படி வந்து ஒரு நம்பகத்தன்மையோட இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார். கண்டிப்பாக இந்த last three to four months பார்த்தீங்கன்னா நல்ல ட்ராக்ஷன் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு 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 வீடியோவே ஒரு லைவ் இன்டர்வியூவே கூட நம்ம அங்கேருந்து கூட பண்ணலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணியிருக்காங்க.
ஒரு யூனியன் டெரிட்டரி, இப்போ பாண்டிச்சேரி போனீங்கன்னா எப்படி ஒரு யூனியன் டெரிட்டரி எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக டென் டைம்ஸ் பெட்டரா வித் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட அந்த கிஃப்ட் சிட்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is in place, பணமும் நிறைய வந்துகிட்டு இருக்கு, கம்ப்ளீட்டாக வந்து it is டிரான்ஸ்பரண்டாக இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா first of all India growth ஸ்டோரியில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கட்டும், கனடாவில் இருக்கட்டும், நம்ம எதுவும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் கரன்சி வந்து அப்ரிஷியேட் ஆகக்கூடிய நிலமையில இருக்கு. அதாவது நான் சொல்றது எக்ஸாக்டாக நடக்குமாங்கிறது தெரியாது, பட் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனில் கண்டிப்பாக இந்தியன் ருபி வந்து ஒரு அப்ரிஷியேட் ஆகும். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். நிறைய ட்ராக்ஷன் நடந்துட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் முன்னாடி போனாங்களோ, அதாவது nineteen ninety ninety five two தௌசண்ட்ல யாரெல்லாம் போனாங்களோ அவங்களாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா ஒரு கன்சிடரபிள் பேஸில் பணத்தை வச்சிருக்காங்க அங்கே. அதாவது ஆஸ்திரேலியன் டாலர்ஸாக இருக்கட்டும், சிங்கப்பூர் டாலர்ஸாக இருக்கட்டும், லைக் என்ன கத்தாரி ரியாலாக இருக்கட்டும், இல்லைனா ஐ மீன் யூஏஇயாக இருக்கட்டும், திராம்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து யூஎஸ் டாலர்ஸாக இருக்கட்டும், கெனடியன் டாலர்ஸாக இருக்கட்டும், டுவெண்ட்டி இயர்ஸ் இருந்தவங்ககிட்ட ஒரு அருமையான பணம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஏற்கனவே இந்தியாவில் வந்து ஒரு அசெட் இருக்கும். அந்த அசட்டை ஏற்கனவே வித்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அந்த என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல இருக்கிறத சேல் டீடு காமிச்சு அந்த என்ஆர்ஓலேருந்து என்ஆர்ஐக்கு கொண்டு வந்துட்டு அவங்க எல்லாரும் ரீபேட்ரியேட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இப்படி ரீபேட்ரியேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது திருப்பி டாலராக கொண்டு போயிடுது. இந்த மாதிரி ஒரு டாலராக கொண்டு போயிட்டு டாலர்ல கொண்டு வரும்போது திருப்பி நம்ம நம்ம ரெடீம் பண்றது, பர்ச்சேஸ் பண்றது, ரெடீம் பண்றது எல்லாமே வந்து we are doing it in U S dollar டேர்ம்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அந்த ஒரு சேவிங்ஸும் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க பையனை படிக்க வைக்கணும், அங்கேயே லைக் செட்டில் ஆகிட்டு எனக்கு வேணும் அப்படின்னா கூட அவங்க இதெல்லாம் பண்ண முடியுது. ஸோ இதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு, நிறைய இன்ஃப்ளூஸ் வந்துட்டு இருக்கு இப்போ.
அதாவது கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில ஹெச்என்ஐஸ், அல்ட்ரா ஹெச்என்ஐஸ் வந்து டார்கெட் பண்ணி பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அது இல்லாமல் சார், இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன? கடைசியாக நம்ம வந்து ரிஸ்க்கை பற்றியும் பேசி முடிச்சிடலாம்.
கரெக்ட். எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலும் அந்த ப்ராடக்ட்ல வந்து இன்ஹெரண்டா வந்து ரிஸ்க்ஸ் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் பொறுத்த அளவுக்கு அட்வான்டேஜஸ் நிறைய பற்றி பேசிட்டோம். ட்ராபேக்ஸ் என்ன அப்படின்னா at the end of the day அவங்க இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில தான் இன்வெஸ்ட் பண்றாங்க, ஸ்டாக் மார்க்கெட். ஸோ எனி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாலே சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க், மேலே போகும் கீழே போகும். இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா என்னைக்கு வேணால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நான் வந்து நான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் போட்டிருக்கேன், அது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலராக குறைஞ்சிருச்சு, டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மி ஆயிடுச்சு. ஆனால் நான் வெளியில போகணும் அப்படின்னு பார்க்குறேன்னா பார்ஷியல் ரிடம்ஷன் கிடையாது, ஆனால் ஃபுல் ரிடம்ஷன் உண்டு. One lakh twenty thousand dollars எடுத்துட்டு போயிடலாம். அதே டைம்ல நான் இப்போ வந்து ஒரு one lakh fifty thousand dollars போட்டிருக்கேன், அது வந்து டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்றேன்னா ஒரு thirty thirty five thousand dollars வந்து ப்ராஃபிட்டை வந்து விட்ரா பண்ணிட்டேன், ப்ராஃபிட்டை எடுத்துட்டேன். ஸோ இப்போ என்கிட்ட தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வந்துருச்சு. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா மார்க்கெட்டில் ஒரு சின்ன ட்ராப் இருக்கு. அந்த மார்க்கெட்டில் இருக்கிற ட்ராப்னால என்ன ஆயிடுதுன்னா திருப்பியும் வந்து one lakh forty thousand dollars ஆயிடுச்சுன்னா உங்களால் ஃபுல்லாக உங்களால் எடுத்தா ஃபுல்லாக தான் எடுக்க முடியுமே தவிர பார்ஷியல் ரிடம்ஷன் கிடையாது.
ஒன் டைம் தான் கொடுப்பாங்களா?
இல்ல, மாசம் மாசம் கூட நீங்க எடுத்துக்கிட்டே போகலாம், எவ்ரி மந்த் கூட எடுத்துக்கலாம். ஆனா மினிமம் பேலன்ஸ்னு சொல்றோம். அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ்ல ஒன் லேக் ஃபிஃப்டி இருக்கணும்.
நீங்கள் ஒரு பார்ஷியலாக விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி இருக்கணும்.
ஓகே
ஆக்சுவலாக ஒரு சில ஏஎம்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபிஃப்டி பண்ணுறது இல்லை, ஒரு எக்ஸ்ட்ரா ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வச்சுக்கிறாங்க. ஏன் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மூணு விதமான ரிஸ்க் இருக்கு. ஒன்று ரிஸ்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கரன்சி ரிஸ்க்னு சொல்கிறோம். ஸோ கரன்சி மேலே போகும் கீழே போகும், இதுக்காக ஒரு அமௌண்ட் வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ரிஸ்க் வந்து ரிஸ்க்குன்னு கிடையாது, எக்ஸ்பென்ஸ். அந்த எக்ஸ்பென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்வி, அந்த கம்ப்ளைன்ஸ் அந்த மாதிரி போடணும், அதுக்காக ஒன்று வச்சிருக்காங்க. மூணாவது வந்து என்னன்னா ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ஸ்மால் அமௌண்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால one lakh fifty five thousand dollars நீங்கள் ரீட்டைன் பண்ணிட்டு தான் பேலன்ஸை உங்களால் ரெடீம் பண்ண முடியும். So these are subject to market ரிஸ்க்னு சொல்லலாம் சார்.
சார், இப்போ கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில் ஃபண்டு வந்துடுது. இப்போ நீங்கள் வந்து ஃபண்டு கொடுத்தவங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் நடக்கணும் இல்லையா? ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தால் தான் அதில் ஒரு ரிட்டர்ன் வரும், அதை நீங்கள் வந்து பிரித்து கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ரிட்டர்னுமே அங்கே வர்ற மாதிரி தெரியல. இப்போ தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அப்புறம் எப்படி வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்க முடியும்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னாக்க this is not a product that they trying to sell. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இந்தியா பங்கு மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேருந்து வர கிஃப்ட் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் டெக் சிட்டின்னு சொல்கிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is not like you know for example software create பண்ணுறதோ இல்லைனா வந்து ஐஃபோன் கிரியேட் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டியோ சர்வீஸ் ஆக்டிவிட்டியோ கிடையாது. வர்ற பணத்தை எடுத்து இந்திய மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்திய மார்க்கெட்னா நான் சொல்றது என்னன்னா top two fifty companies, top five hundred companies. So அதுக்கு கீழே இருக்கிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மிட் கேப் கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மிட் ஸ்மால் கேப் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஏஎஃப் வழியாக வந்தீங்கன்னா மைக்ரோ கேப் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ கீழே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா அண்டர்லைங் அசெட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து it is only equity மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
சார், இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டமைப்புக்கு தேவையான பணத்தை வந்து எங்கேருந்து யார் கொடுப்பா?
அந்த கட்டமைப்புங்கிறது வந்து என்னன்னா அந்த பில்டிங், நீங்க சொல்றது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள பில்டிங்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்ட். அதனால தான் வந்து நான் என்ன சொல்றேன்னா அறுபது அறுபத்தஞ்சு பைசா வந்து டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ன இருக்கோ அதை சார்ஜ் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டேன் ஏஎம்சிக்கு. பட் எக்ஸ்ட்ரா ஒரு one point two percent one point three percent பண்றாங்கன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டுக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு ஃப்ளோர் ஸ்பேஸ், இங்க இப்போ டி நகர்ல வந்து நீங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட், நூற்றம்பது ரூபாய்க்கும் கிடைக்கும். நீங்க கிஃப்ட் சிட்டியில் நீங்க போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two hundred rupees two fifty rupees கூட பர் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காஸ்ட்ல தான் அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அவங்க சார்ஜ் பண்றது வந்து ரெக்கவர் பண்றாங்க சார்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து கிஃப்ட் சிட்டின்றது ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்டில் வந்து எல்லாரும் வந்து பணத்தை போடுறாங்க, என்ஆர்ஐஸ் வந்து பணத்தை போடுறாங்க, இந்தியாவிலேருந்து இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க போடலாம். அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை வந்து ஒரு பகுதியை அவங்க எடுத்துக்கிறாங்களா, கட்டமைப்புக்காக எடுத்துக்கிறாங்க?
ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கலாம் sir. One point two one point maximum எல்லாம் all inclusive two to two point five percent மேலே போகாது மியூச்சுவல் ஃபண்ட் பேஸ்ட்ல.
One point five percentage two percentage வந்து அவங்க கட்டமைப்புக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஓகே,
இதே வந்து ஒரு பிஎம்எஸ் பேஸ்டோ ஒரு ஏஎஃப் பேஸ்டோ போனால் maximum two point five percent வரைக்கும் போகும்.
இப்போ இதை மேனேஜ் பண்ணுறது யார்? இப்போ வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டி நம்ம பேசணும்.
அதே மாதிரி இதை மேனேஜ் பண்ணுறது யார்?
இதை மேனேஜ் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஒரு அசெட் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடலாம். நான் வந்து இப்போ ஹெச்டிஎஃப்சின்னு வச்சுக்கலாம். நான் வந்து ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்னா நான் இதுக்குன்னே ஒரு கிஃப்ட் சிட்டிக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருவேன். என்ன கம்பெனி ஆரம்பிப்பேன்னா ஹெச்டிஎஃப்சி கிஃப்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இதனுடைய ஓனர் யாரா இருப்பாங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் ஹெச்டிஎஃப்சி ட்ரஸ்டீஸ் தான் இருப்பாங்க. இவங்க தான் பணத்தை போட்டு அங்கே ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ், அந்த ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கலாம், ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கலாம், ஏன் ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கூட எடுத்து வச்சிருக்கலாம். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எம்ப்ளாயிஸை வந்து போட்டுட்டு இதுக்குன்னு தனியாக உள்ள ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸு, டேக்ஸ் கம்ப்ளைன்ஸு, இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா இந்த கேஒய்சிலாம் பார்த்தி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
இப்போ இது மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரிக்குள்ளே இருந்தாலும் இதை வந்து ஆம்ஃபி மேனேஜ் பண்ணுறது கிடையாது. ஐஎஃப்எஸ்சிஏ அப்படின்றது தான் வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. மேனேஜ் பண்ணுறது வந்து அந்தந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து இந்த ப்ராடக்டாக எடுத்து அவங்க வந்து கஸ்டமர்ஸை செல் பண்ணலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை ரெகுலேட் பண்ணுறது முதல்ல சொன்னது பர்ஃபெக்ட்லி ரைட்டு. அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை யார் ரெகுலேட் பண்ணுறா? செபியும் ஆம்ஃபியும் ரெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் வந்து கிஃப்ட் சிட்டி வந்து ஒரு ஏஎம்சி பேஸ்டாக உள்ள வந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான பெனிஃபிட்டும் கிடைச்சிருது. ஒரு விதமான பெனிஃபிட் என்ன கிடைக்குது உங்களுக்கு? நீங்கள் சொல்ற மாதிரி அந்த ஐஎஃப்சிஏ வந்து அவங்க வந்து டாப் லெவலில் அவங்க மேனேஜ் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. பாட்டம் லெவலில் செபியும் ஆம்ஃபியும் பண்ணுறாங்க. ஸோ it's வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃபாக உங்களால் வந்து one lakh fifty thousand dollars you can participate in Indian mutual funds ஈஸியாக பண்ண முடியும்.
வியூவர்ஸ், கிஃப்ட் சிட்டி பற்றி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் சிட்டி பற்றி நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசியிருப்பாங்க. உங்களுக்கு மேபி கன்ஃபியூஷன் இருந்திருக்கலாம், என்ன கிஃப்ட் சிட்டின்னு சொல்கிறாங்க, கிஃப்ட் சிட்டின்றது ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரியா, இல்லை அதோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பல கேள்விகள் இருந்திருக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிஃப்ட் சிட்டினா என்ன, அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன்ஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you sir.
நன்றி. Thank you thank you Stephen, thank you.